எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் விக்னேஷ். நான் குழந்தை நல மருத்துவர், தாமஸ் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். குழந்தைங்களுக்கு சாப்பாடு எப்படி கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுறது? யூஸ்வலாக எல்லாமே எல்லாருக்குமே இது தெரியும். சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் குழந்தை பிறந்து ஆறு மாதம் வரைக்கும் சுற்றி சுற்றி எதுவுமே கொடுக்கக்கூடாது, வெறும் தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்க வேண்டிய விஷயம் எப்படி கொடுக்கணுங்கிறது மட்டும் நான் இப்போ உங்களுக்கு எப்படி எப்படிங்கிறத மேலானிக்கு சொல்லிடுறேன். உங்கள் ஸ்லாங்லேயே புரிய வைக்கிற மாதிரி ஈஸியாக இருக்கும். சிம்பிள். நீங்கள் ஸ்டார்டிங்கில் கொடுக்குறது ஆறு மாதம் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் மொதல் கொடுக்க வேண்டிய விஷயம் தண்ணி, இந்த மாதிரி பொருள் கொடுக்கலாம். ரெண்டாவது சாப்பாடு நீங்கள் கொடுக்குறேன்னு நினைக்கிறீங்களா, மாவு மாதிரி இருக்கணும், வாயில் போனால் கரையிற மாதிரி இருக்கணும். எக்ஸாம்பிளுக்கு ஐஸ்கிரீம் வாயில் வச்சா எப்படி இருக்கும், வாயில் போனால் கரையும். அதுக்குன்னு ஐஸ்கிரீம் நான் கொடுக்க சொல்ல வரல, அந்த கன்சிஸ்டன்சியில் அந்த மாதிரி இது மாதிரி கொடுக்கணும். மாவு மாதிரி எக்ஸாம்பிளாக சொல்லணும். ஐஸ்கிரீமோட பெஸ்ட் எக்ஸாம்பிள் நீங்கள் மாவு வச்சுக்கோங்க. மாவை கொடுக்குறீங்கன்னா வாயில் போனால் கரையும். அதனால் அந்த மாதிரி பொருளை கொடுக்க போகிறீங்க. ஃபஸ்ட் நீங்கள் ட்ரை பண்ண வேண்டிய விஷயம் எல்லாமே ம இட்லி தோசை. இட்லி தோசை லைட்டாக மாவு மாதிரி ஆக்கி தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுக்க பாருங்கள். அதே மாதிரி நிறைய இப்போ பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு சின்ன ஆர்வக்கோளாறுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, என் குழந்தை தானே சாப்பிடுது அப்படின்னு சொல்லி சில டைம் எக்ஸஸாக கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த தப்பு எப்போவுமே பண்ணாதீங்க. எந்த ஒரு ஃபுட் ஐட்டம்ஸ் கொடுத்தாலும் சரி, ஃபஸ்ட்டு கொடுக்கறது நீங்கள் ட்ரையல் கொடுக்கறது கம்மியாக தான் கொடுக்கணும். ட்ரையலில் சக்ஸஸ் ஆனால் தான் அடுத்த ஸ்டெப் போகணும். அதுக்கு அடுத்த ஸ்டெப் கொடுக்கறதுமே அந்த குழந்தை நல்லா சாப்பிடுதுன்னு நினச்சி கொடுக்காதீங்க, கிராஜுவலாக கூட்டிகிட்டு போங்க. என் குழந்தை நல்லா சாப்பிடுது, அவனுக்கு எல்லாமே செட்டாக நினச்சி நிறைய கொடுத்துறாதீங்க. ஏன்னா எல்லாருக்குமே உடல் அமைப்பு எப்படி இருக்குங்கிறது உங்களால் உங்களுக்கும் சொல்ல முடியாது, எனக்கும் தெரியாது. அதனால் நீங்கள் எல்லாமே ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் கொடுக்குறது எல்லாமே ட்ரையலாக தான் இருக்கும். அதில் ஸ்டார்டிங்கில் கொடுக்குறது கொஞ்சம் கம்மியாக கொடுங்க. ஓரளவு அக்செப்ட் பண்ணுறேன் அப்படின்னா அடுத்த ஐட்டம் கொடு அடுத்த தடவை கொடுக்குறது அதே ஐட்டம் கொடுக்குறது கொஞ்சம் குவான்டிட்டி கூட்டிக்கோங்க. அப்படி கிராஜுவலாக கூட்டிகிட்டு போங்க. அவனுக்கு பிடிக்குது அப்படிங்கிறக்காண்டி நடுவுலேயே கூட்டிட வேண்டாம். ஓகே தானே? அதனால் அப்படி அப்படி கொடுத்துட்டே போங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் ஸ்டார்டிங்கில் எப்போவுமே கொடுக்குறது மாவு மாதிரி உள்ளது, இட்லி தோசை நல்லா மாவு மாதிரி ஆக்கி தண்ணியில் வச்சு கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்க வேண்டிய இது ஓரளவு நீங்கள் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். சிக்ஸ் மந்த்ஸ் ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு எப்படி இது செட் ஆகுறது உங்களுக்கு ஒரு டூ டு த்ரீ வீக்ஸில் நீங்கள் கெஸ் பண்ணிடலாம், என் குழந்தை நல்லாவே சாப்பிட ஆரம்பிச்சிடறான் அப்படின்னு. அப்படியே அந் அந்த ஸ்டேஜை தாண்டிட்டீங்க, என் குழந்தை எல்லாமே நல்லா அக்செப்ட் பண்ணுது அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த இது நீங்கள் வேக வச்ச அந்த மாதிரி காய்கறி எதுவும் கொடுத்துக்கல. எக்ஸாம்பிளுக்கு கேரட்ஸ் அந்த மாதிரி, அதுவும் அதே மாதிரி டெக்னிக். எல்லாத்துக்குமே டெக்னிக் ஒரே தான். நீங்கள் உங்கள் குழந்தைக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஃபஸ்ட் ஐட்டம் என்ன கொடுக்குறீங்களோ எல்லாமே ட்ரையலாக தான் கொடுப்பீங்க. அது மாவு பொருளாக இருந்தாலும் சரி, எக்ஸாம்பிள் இட்லி தோசையாக இருந்தாலும் சரி, காய்கறி இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு நீங்கள் கொடுக்குறது ட்ரையலாக தான் இருக்கும். அதனால் கொடுக்குறது கொஞ்சம் அளவு கம்மியாக கொடுங்க. அப்புறம் கிராஜுவலாக அப்பப்போ கொடுக்குறது கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டியை கூட்டிகிட்டு போங்க. அப்படியே கூட்டிகிட்டே போகலாம். நீங்கள் முதல்ல என் குழந்தைக்கு கொடுக்குறது கம்மியாக கொடுத்துட்டு அப்புறம் ரெண்டாவது கொடுக்கும்போது என் குழந்தை நல்லா தானே சாப்பிடுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வக்கோளாறில் ஒரு எக்ஸாஜரேஷனில் நிறைய கொடுத்துட வேண்டாம். அது எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, அதனால் கொடுக்குறது கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக குவான்டிட்டி குவான்டிட்டி கூட்டிகிட்டே போங்க. உங்களுக்கே ஒரு டைமில் ஒரு யூஸ்வலாக ஒரு டூ வீக்ஸ்லேருந்து ஃபோர் வீக்ஸ்க்குள்ளே உங்களுக்கு அது தெரிஞ்சிடும், என் குழந்தைக்கு இது நல்லா சாப்பிட்றான் அப்படிங்கிற பட்சத்தில் அது நார்மல் குவான்டிட்டி ஆக்கிக்கோங்க. அது ரெகுலராகவும் கொடுக்க ஆரம்பிச்சுக்கலாம். அது வரைக்கும் கொடுக்குறது எல்லாமே நீங்கள் ட்ரையல் பார்க்குறது குவான்டிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக தான் கூட்டணும், கொடுக்குறதும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுக்குற மாதிரி வச்சுக்கிறணும். அப்புறம் டைமு கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. ஓரளவு எல்லாமே செட் ஆகிட்டு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிக்கலாம். எப்படி எப்படி கொடுக்கணுமோ உங்கள் குழந்தையோட திறமை கெப்பாசிட்டியை பொறுத்து. சில குழந்தைங்க நிறையவே சாப்பிடும், சில குழந்தைங்க கம்மியாக சாப்பிடும். அது நீங்கள் தான் கெஸ் பண்ண முடியும். அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துக்கலாம். அப்புறம் நிறைய பேர் நினைக்கிறது இது காமனாக பரவி இருக்குது, எப்படி எவ்வளோ தூரம் மாறுங்கிறது தெரில. அட்லீஸ்ட் இந்த வீடியோ உங்களை மாற்றும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி முட்டை சொல்லுவாங்க. என் வீட்லேயும் என் குழந்தை கூட சொன்னாங்க, முட்டை கொடுத்தா வயிற்றால போகும்னு. போகலாம், போகாமலையும் இருக்கலாம். அது யார் யாருக்கு போகும், யார் யாருக்கு போகாதுங்கிறது உங்களுக்கும் தெரியாது, அஸ் அ டாக்டர் எனக்கும் தெரியாது. அதில் நீங்கள் கொடுத்து பார்க்க தான் தெரியும். அதனால கொடுக்கணுங்கிறது என்னோட வாதம். ஏன் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, நிறைய பேரண்ட்ஸ் சொல்கிறது, பெரியவங்க சொல்கிறது, ரெண்டு வயசுக்கு அப்புறம் கொடுத்துக்கலாமே சார், ரெண்டு வயசுக்கு அப்புறம்னா ரிஸ்க் கம்மிம்பாங்க. நான் அவங்களுக்கு வைக்கிற சொல்ல வேண்டிய விஷயம், நீங்கள் எப்போ கொடுத்தாலும் ஒரு ரிஸ்க் இருக்க தான் செய்யுது. ஓகே தானே? நீங்கள் இன்னைக்கு கொடுத்தாலும் சரி, ஒரு புது பொருள் எக்ஸாம்பிளுக்கு எக்கை வச்சு பேசுவோமே, எக்கை வச்சு பேசும்போது நீங்கள் ஆறு மாதத்தில் கொடுத்தாலும் சரி, ஏழு மாதத்தில் கொடுத்தாலும் சரி, வயிற்றால போகலாம், போகாமலும் இருக்கலாம். அதே இது நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு ரெண்டு வயசு கழிச்சு கொடுத்தாலும் சரி, கொடுக்காம கொடுக்குற டைம்லேயும் உங்களுக்கு போகலாம், போகாமலேயும் இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பொருள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, இது கொடுத்தா வயிற்றால போகும், வயிறு ஊதும், வாந்தி வரும்னு நினைக்கிறீங்களோ, அந்த பொருளை முதலே கொடுக்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்க கொடுக்க தான் அந்த உடலும் அதுக்கேற்ற மாதிரி மாறும். அதனால் கொடுக்குற டெக்னிக் மட்டும் நான் சொல்கிறேன், அந்த ரிஸ்க்கை குறைக்கிறதுக்கு வேண்டி. வேறு எதுவும் பிரச்சனை அந்த மாதிரி வயிற்றோட்டம், வயிறு ஊதுறது, வாந்தி வர்றதுக்கான பிரச்சனையை நீங்கள் நான் சொல்கிற டெக்னிக்கில் குறைச்சிங்கன்னா குறைக்க பார்க்கலாம். எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம எல்லா மஞ்சக்கருவை வச்சு பேசலாம். மஞ்சக்கருவை நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா லைட்டாக ஒரு சின்னதாக மட்டும் கை அளவில் மட்டும் அந்த பிஞ்சுன்னு சொல்லுவாங்க, அதை மட்டும் லைட்டாக எடுத்துகிட்டு அதை நீங்கள் டேரெக்டாக கொடுக்காம, எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் இட்லி தோசை கொடுக்குறீங்கன்னா அதுக்குள்ளே மிக்ஸ் பண்ணி அது இட்லியை நிறைய எடுக்கிற மாதிரியும் இதை சின்ன பிஞ்சாக எடுக்கிற மாதிரியும் வச்சு முதல்ல கொடுங்க. அப்புறம் இதே ஒரு டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ்க்கு அப்பப்போ கொடுத்து கண்டினியூ பண்ணுங்க. இது செட் ஆக தம்பிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இல்லை இந்த குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வயிறு ஊதலை, வாந்தி வரல, லூஸ் மோஷன் போகல, அந்த மாதிரி இருக்குங்கிற சில ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் கழிச்சு மறுபடியும் அதோட குவான்டிட்டியை கூட்டி பாருங்க. அதே மாதிரி மிக்ஸ் பண்ணி தான் கொடுக்கணும். குவான்டிட்டி மட்டும் தான் முதல்ல பிஞ்ச் மட்டும் எடுக்கிறீங்க, அந்த பிஞ்சோட இப்போ ரெண்டு பிஞ்சு மூணு பிஞ்சு எடுத்துக்கிட்டு இட்லிலே மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அது ஓரளவு ஒரு two weeks three weeks run ஆகட்டும். அது ஓரளவு செட் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் குவான்டிட்டியை கூட்டிகிட்டு டேரெக்டாக கொடுக்க பாருங்க. அப்படி இப்படி இப்படியே கிராஜுவலாக பண்ணிட்டு அதுக்கப்புறம் நார்மல் குவான்டிட்டி நீங்கள் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வயிற்றால போகிறது, வயிறு வலிக்கிறது, வயிறு ஊதுறது, இந்த மாதிரி காம்ப்ளிகேஷனை நீங்கள் குறைக்க பார்க்கலாம். கண்டிப்பாக வராதுங்கிறதுக்கு இல்லை, ரிஸ்க்கை குறைக்க பார்க்கலாம். அதே மாதிரி நான் எல்லாருக்கும் சொல்கிறது, நீங்கள் எப்போ என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாமே பொதுவாகவே நீங்கள் முதல்ல கொடுத்து வச்சுருக்கணும். ஓகே தானே? அதனால் ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் கொடுக்க கொடுக்க தான் அந்த உடலும் அதுக்கேற்ற மாதிரி மாறிக்கிறோம். அதனால் இந்த பிரச்சனை வரும் அந்த பிரச்சனை வரும் நீங்கள் கொடுக்காம இருக்க இருக்க நீங்கள் இன்னொரு டைமில் கொடுக்குற பிரச்சனை மட்டும் ஏன் வராதுங்கிறதுக்கு என்ன கேரண்டி? அதனால் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி முதல்ல கொடுத்து பழகுங்க. கொடுக்குற டெக்னிக் நான் எப்படி கொடுக்கணுங்கிறத சொல்லிட்டு அதான் என்னோட விஷயம்.